உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இன்னைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதின நிருபத்திலிருந்து சில விஷயங்களை நம்ம படிக்கலாம். அதில் மொத்தம் நான்கு அதிகாரங்கள் இருக்கு. ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் ஒரு முக்கியமான கீ வேர்ஸ் அப்படி ஒன்று இருக்கு. அதை மட்டும் நம்ம இன்னைக்கு படிக்கலாம். பிலிப்பியர் ஒன்றாம் அதிகாரத்துடைய இருபத்தி ஓராவது வசனம் சொல்லுது, கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். அப்போ நம்முடைய வாழ்க்கையுடைய பர்பஸ், நம்முடைய வாழ்க்கையுடைய நோக்கம் கிறிஸ்துவை மகிழ்விப்பதும் கிறிஸ்துவுக்கு தன்னை அர்ப்பணிப்பதுமே ஆகும். நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு நோக்கமும் எல்லாம் அவர்தான், எல்லாம் அவரை மகிழ்விப்பதற்காக அப்படின்ற மாதிரி இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். Life purpose is Christ. ரெண்டாவது ரெண்டாவது அதிகாரத்துடைய ஐந்தாவது வசனம் சொல்லுது, கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது. அப்போ நான் நம்முடைய லைஃப் பேட்டர்ன் வந்து கிறிஸ்து. இயேசுவை போல் சிந்திக்க வேண்டும், இயேசுவை போல் மனநிலை உள்ளவர்களாய் வாழ வேண்டும். நமக்கு இந்த உலகத்துல முன்மாதிரி யார் அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். நிறைய மக்கள் இருக்காங்க, நிறைய பரிசுத்தவான்கள் இருக்காங்க. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே எல்லா விஷயத்திலும் நமக்கு முன்மாதிரியாக இருக்கிறார். அதனால நம்முடைய லைஃப் பேட்டர்ன் வந்து எப்பவுமே கிறிஸ்துவாக இருக்கிறார். மூன்றாம் அதிகாரத்துடைய பதினான்காவது வசனம் சொல்லுது, தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடர்கிறேன். லைஃப் பிரைஸ், என்னுடைய வாழ்க்கையின் பந்தய பொருள் இயேசு கிறிஸ்து. நான் எனக்கு ஒரு பந்தயம் இருக்கிறது, நித்திய ஜீவன். அந்த பந்தயத்தை நோக்கி நான் போய் கொண்டிருக்கிறேன். ஆஹ் எனக்கு பரிசு கொடுக்க போறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதனால என்னுடைய வாழ்வின் பரிசு இயேசு கிறிஸ்து. அடுத்தது கடைசி அதிகாரம் நான்காம் அதிகாரத்துடைய பதிமூன்றாவது வசனம், வாழ்வின் வல்லமை கிறிஸ்து, லைஃப் பவர். எந்த சூழ்நிலையிலும், சமாதானமான சூழ்நிலையிலும் கடினமான சூழ்நிலையிலும் சாட்சியாகவும் அதே சமயத்தில் வல்லமையாகவும் செயல்படுவதற்கு அவருடைய வல்லமை நமக்கு தேவைப்படும். லைஃப் பர்பஸ், என்னுடைய வாழ்வின் நோக்கம் இயேசு. லைஃப் பேட்டர்ன், என்னுடைய வாழ்க்கையின் முன்மாதிரி இயேசு கிறிஸ்து. லைஃப் பிரைஸ், என் வாழ்வின் பந்தய பொருள் அல்லது பரிசு இயேசு கிறிஸ்து. லைஃப் பவர், என்னுடைய வாழ்க்கையின் வல்லமை இயேசு கிறிஸ்து. உங்களுடைய வாழ்க்கையின் நோக்கமாகவும் உங்கள் வாழ்க்கையின் முன்மாதிரியாகவும் உங்கள் வாழ்க்கையின் வல்லமையாகவும் உங்கள் வாழ்க்கையின் பந்தய பொருளாகவும் அவர் இருப்பாராக. கடவுள் உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த வசனங்களை கொண்டு ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Thank you. God bless you.